சுமைகள் பல்வேறு வகை உண்டு. ஒன்று, நானாக உருவாக்கி கொள்ளுகிற சுமைகள், நானாக கிரியேட் பண்ணுகிற சுமைகள். I just make myself burden. ஆகவே எனக்குள்ளேயே சுமைகளை நான் உருவாக்கி கொள்வது. இரண்டாவது, மற்றவர்களால் கொடுக்கப்படுகிற சுமைகள், கணவன், மனைவி, பிள்ளைகள், உற்றார், உறவினர், நண்பர்கள். மூன்றாவது சுமை என்பது நமக்கு மேலே இருப்பவர்கள், அதிகாரிகள், அரசியல்வாதிகள், தலைவர்கள், முதலாளிகள், பணம் படைத்தவர்கள், திமிர் படைத்தவர்கள் சுமத்துகிற சுமைகள். மூன்று வகையான சுமைகள். இந்த எத்தனை வகையான சுமைகளாக இருந்தாலும் இவைகளை தூக்கி போடுவதும் சுமப்பதும் கனிவுள்ள இதயம் இருந்தால், தாட்சியுள்ள இதயம் இருந்தால், சிறுமையுள்ள இதயம் இருந்தால், சிறிய குழந்தையின் உள்ளம் படைத்தவர்களாக மாறினால் சுமைகளை தூக்குவது சுலபம். அப்பொழுதுதான் ஆண்டவன் நமக்கு அந்த இளைப்பாறுதலை தருவான். ஆகவே நீங்கள் சுமப்பதாக நினைக்கிற பொழுதெல்லாம் சுமைகள் சுமையாக தான் இருக்கும். ஆண்டவனும் நம்மோடு சேர்ந்து சுமக்கிறார் என்று நினைக்கிற பொழுதுதான் அது எளிதாக இருக்கும். ஆகவேதான் சொல்கிறார், நான் உங்களை அழுத்த மாட்டேன், என் நுகம் உன்னை அழுத்தாது, என் சுமை எளியதாக இருக்கும் என்று சொல்லுகிறார். அத்தனையும் எளியதாக மாற்றுகிற எளிமையுள்ள இறைவன் இருக்கிற பட்சத்திலே ஜெபிப்போம், விசுவாசத்தை அதிகரித்துக் கொள்வோம். நாம் அழுகிற பொழுதெல்லாம் நம் அருகில் இருக்கிற தேவன், நாம் துடிக்கிற பொழுதெல்லாம் நம் அருகில் இருக்கிற தேவன் நம்மை மட்டும் தனியாக சுமைகளை சுமக்க விடுவாரா என்ற தைரியமாக கொள்ளுங்கள். ஆனந்தப்படுங்கள், மகிழ்ச்சிப்படுங்கள். இவைகள் ஒன்றும் உங்களை செய்துவிட முடியாது. இந்த சின்ன கிருமி உங்களை தாக்க முடியாது. காரணம், நம் ஆண்டவர் என்ற பெரியவர் நம்மோடு இருக்கிறார் என்ற உணர்வோடு பாரங்களை சுமப்போம், தூக்கி எறிவோம். இறைவன் தகுந்த வல்லமையை நம் ஒவ்வொருவருக்கும் தருவார். மகிழ்ந்து களி கூறு இஸ்ரவேலே, ஆணித்தரமான ஆண்டவர் இயேசு எளிமையாய் உன்னிடத்திலே ஜீவிக்கிறார். மகிழ்ச்சியாயிரு, கவலைப்படாதே, தகப்பன் உன்னை தூக்கி சுமப்பார். ஆமென்.